அவன் அவன் தேடுறான், சார் ப்ளூபெர்ரி எங்கேயாவது கிடைக்குமா, அந்த ப்ளூபெர்ரி வந்து கேன்சர் வராமல் இருக்குமே. ஏ நவாப்பழத்தை சாப்பிடு, நவாப்பழத்தில் இருக்கக்கூடிய ப்ளூபெர்ரியை விட அதிக அளவில் அதில் ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது, வாயெல்லாம் ப்ளூ ஆகுது, அது எது? அந்த நிறமிச்சத்து என்னது? அந்த நிறமிச்சத்து உடலுக்கு எதிர்ப்பாற்றலையும் புற்றுநோயும் தடுக்கக்கூடிய ஃபீனாலிக் பாலிஃபினால் கண்டென்ட் தான் வாயில் விட்டுது. ஆனால் நவ்வாப்பழத்துக்கு மேலே நாவல் பழத்துக்கு மேலே அப்படி பரிச்சயம் கிடையாது. இன்னைக்கு நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் பல பேருக்கு நாவல் பழம்னா என்னன்னே தெரியாது. வெங்கடேசன் வந்து வேள்பாரி எழுதிட்டு இருக்கார் ஆனந்த விகடனில். ஒரு வாரத்தில் பத்தாவது வாரமோ பன்னெண்டாவது வாரத்தில் நாவல் பழத்தை மட்டும் மட்டும் ஒரு ஒரு பெரிய ச கபிலரும் பாரியும் பேசுவது போல ஒரு உரையாடல். படித்து அதிர்ந்து போயிட்டேன் நான். எவ்வளவு செய்திகள், வெண்ணாவல், நரி நாவல். அந்த நாவல் பழத்தின வந்து பழம் வந்து மிக சின்ன அளவில் தான் இருக்கும். வாயில் போட்டவொடனே கொட்டை வந்துடும். அந்த கொட்டை வந்த உடனே கொஞ்ச நேரம் நாவினுடைய இடது பக்கம் வலது பக்கம் ஓட்டணும்னா அந்த கொட்டையினுடைய மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய துவர்ப்பான பகுதி வெம்பி வெளியே வருமா.